அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பக்தியில் உங்களுக்கு அதிக நாட்டம் இருந்தால் கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஆஞ்சநேயர் பக்தர் இருந்தாராம். அவருக்கு சின்னதாக ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட நேராக போய் ஆஞ்சநேயர்கிட்ட முறையிட்டு அந்த கோவிலை சுற்றி வருவாராம். சுற்றி வரும்போது ஒரு ரெண்டு கால் தடம் அவர் பின்னாடியே வருமாம். அதை பார்க்கும்போது ஆஞ்சநேயரே கூட வர்றாருன்னு ஒரு மன திருப்தி வருமாம் அவனுக்கு. நிம்மதியோட வீட்டுக்கு வந்துடுவாராம். ஒரு நாள் வந்து அவனுக்கு தாங்க முடியாத ஒரு பெரிய கஷ்டம். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு கஷ்டத்தை அவன் அனுபவிச்சதே இல்லையாம். அந்த மாதிரி ஒரு நிலையில ஆஞ்சநேயர் முன்னாடி நின்றுட்டு உடஞ்சி போய் அழுதுட்டு அந்த கோவிலை சுத்தி வந்தானாம். அன்னைக்கு அந்த கால் தடம் வரவே இல்லையாம். அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சாம். ரொம்ப கோபம் வேற. அதான் ஆஞ்சநேயர்கிட்ட வந்து கேட்டானாம், சின்ன சின்ன கஷ்டம்னு வரும்போது என் பின்னாடியே வந்தீங்கல்ல, நான் இவ்வளவு பெரிய கஷ்டம்னு வந்து நிற்கிறேன், ஏன் நீங்க வரலன்னு கேட்டானாம். அதுக்கு அவர் சொன்னாராம், அந்த கஷ்டம்லாம் வரும்போது கூட உன்னால் நடக்க முடிஞ்சுது, இப்போ உன்னால் நடக்க கூட முடியாது, அதான் உன்னை சுமந்துட்டு நான் தான் நடந்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஆக்சுவலாக நம்ம கடவுளை நம்புறவங்களா இருக்கும்போது ரொம்ப கஷ்டம் வருது, கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஒரு பெயின் இருக்கும்போது நமக்கு என்ன தோணும்? கடவுளே, நான் உன்னை இவ்வளவு நம்பினேனே, நீ என்னை கைவிட்டுட்டியேன்னு நமக்கு தோணும்ல. ஆக்சுவலாக நம்ம இந்த நேரத்தில் இருக்கிறது கடவுள் நம்மளை காப்பாற்றுறது, கடவுள் நம்ம கூட இருக்கிறதுக்கு சமந்தாங்க. ஆன்மீகம் அப்படிங்கிறது கடவுளை வெளியில் தேடுறது இல்லை, உள்ளே தேடுறது. இது நிறைய பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, எனக்கும் சொல்லணும்னு தோணுச்சு. நன்றி.